ஜஸ்ட் 6 மாசத்துக்கு 84.5 லட்சம் அவர் வாங்கியிருக்கிறார்.
செப்டம்பர் மாதம் 15 லட்சம், ஆகஸ்ட் 13 லட்சம், ஜூலை 18 லட்சம், மே மற்றும் ஜூன் 22 லட்சம், ஏப்ரல் 16 லட்சம் என கடைசி 6 மாதத்தில் சுதர்சனுக்கு பணம் அனுப்பியது குறித்தும், tech boss என்ற பிராண்டை வளர்த்ததே நான் தான், அதை அழித்து விடுவேன் என சுதர்சன் பேசிய ஆடியோவை வெளியிட்டும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளனர் adada creators உரிமையாளர்களான முருகேசும் விஜய கார்த்திகேயனும். யூடியூபில் இவ்வளவு வருமானம் வருகிறதா என வியப்பில் ஆழ்த்தியுள்ள tech boss தரப்பு விளக்க வீடியோவின் முழு தகவலையும் சுருக்கமாக இந்த தொகுப்பில் பார்ப்போம். tech boss லோகோவை பயன்படுத்தி அதற்கு மாலை போட்டு 1 ரூபாயை வைத்து மரணித்து விடு என்று சொல்வது போல் அவமானப்படுத்திய நீங்க வாழு வாழவிடு என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம் என்ற கேள்வியோடு தொடங்கும் tech boss விளக்க வீடியோவில், குக்கிராமத்தில் பிறந்து இன்ஜினியரிங் படிக்க வைக்க கூட வசதி இல்லாத குடும்பத்தில் இருந்து வந்தவன் நான் என கூறியிருக்கும் முருகேசன், கஷ்டப்பட்டு இந்த நிலைக்கு வந்த நாங்கள் கார்ப்பரேட் என சொல்வது உண்மை கிடையாது என்றும், நாங்கள் கார்ப்பரேட் என்றால் அவரும் கார்ப்பரேட் தான், நாங்கள் மிடில் கிளாஸ் என்றால் அவரும் மிடில் கிளாஸ் தான் என பதிலளித்துள்ளார். கூடவே கடைசி 6 மாதத்தில் மட்டும் தோராயமாக 84.5 லட்சம் ரூபாய் கொடுத்துள்ளதாகவும், நாங்கள் கார்ப்பரேட் என்றால் அவர் யார் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் tech boss சேனலை உலக தரத்தில் மேம்படுத்த யாரை நம்பி முதலீடு செய்தோமோ அவர் விலகியது கூட பரவாயில்லை, ஆனால் எங்களை அவமானப்படுத்திவிட்டு எங்கள் மீது நெகட்டிவிட்டியை திணித்துவிட்டு வாழு வாழவிடு என சொல்வது எந்த விதத்தில் நியாயம் என கேள்வி கேட்டுள்ளனர். tech boss அலுவலகம் அதில் இருக்கும் பொருட்கள் அனைத்திற்கும் சேர்த்துதான் 15 கோடி கேட்டதாகவும் அதை சுதர்சனிடமே நேரில் சொன்னதாகவும் பேசியிருப்பவர்கள் 50% ஷேர் கேட்டால் வேண்டாம் என சொல்லிவிடுவார்கள் என தெரிந்தே தான் கேட்டதாக சொல்லும் சுதர்சன், கூடுதலாக ஏன் 3 டிமாண்ட் வைக்க வேண்டும் எனவும், வெளியில் சென்று ஆட்டோமொபைல் சேனல் தொடங்குவதாக கூறியவர் வருமானம் நன்றாக வரும் என்று தெரிந்து திட்டமிட்டுதான் டெக் சேனல் தொடங்கியிருப்பதாகவும் குற்றம் சுமத்தியுள்ளனர். அதேபோல் முருகேசனின் டெக் புட்டிஸ் சேனல் விலைக்கு வாங்கியது என்ற சுதர்சனின் குற்றச்சாட்டிற்கு பதிலளித்துள்ள tech boss உரிமையாளர்கள், அது உண்மைதான், அதில் என்ன தவறு, நாங்கள் ஹேக் செய்தோ வேறு ஏதாவது செய்தோ வாங்கவில்லை, டெக் சேனலின் பொட்டன்ஷியலை தெரிந்துதான் வாங்கினோம் என பதிலளித்துள்ளனர். மேலும் கம்பெனியின் டேட்டாவை டெலீட் செய்தது குறித்து ஒரு வார்த்தை கூட பேசாதது ஏன் என்றும், ஒரு கம்பெனியை விட்டு வெளியேறிய பின்னர் அந்த கம்பெனியின் டேட்டாவை எரேஸ் செய்வது சரியா தப்பா என்றும் கேள்வி எழுப்பியதோடு, சேனலையே க்ளோஸ் செய்வதற்கு தன்னிடம் ஆப்ஷன் இருப்பதாக சுதர்சன் குரல் ஆடியோவை வெளியிட்டுள்ளனர். சுதர்சனின் பர்சனல் விஷயங்கள் குறித்து பேசியது தவறுதான் என்று வருத்தம் தெரிவித்துள்ள விஜய கார்த்திகேயன் மற்றும் முருகேஷ், வேலையை விட்டு போவதற்கு அவர் சொன்ன காரணமும் வீடியோவில் அவர் சொன்ன காரணமும் வேறாக இருந்தது, அதை உணர்த்ததான் அவ்வாறு பேசியதாகவும் நாங்கள் சொன்னது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாகவும் கூறியுள்ளனர். தங்களின் நிறுவன ஊழியர்களிடம் பேசி இங்கு என்ன நடக்கிறது என ஸ்பை வேலை பார்ப்பதாகவும் தங்களை பற்றி அவர்களிடம் தவறாக சொல்வதாகவும் குற்றம் சுமத்தியுள்ள இருவரும் ரிப் tech boss என போட்டுவிட்டு வாழு வாழவிடு என சொல்வது எந்த விதத்தில் நியாயம் என கேள்வி கேட்டுள்ளனர். மேலும் தொடர்ந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்ததாலும் தங்களின் நிறுவன ஊழியர்கள் வேலை செய்ய முடியாமல் உடைந்ததாலும் தான் வேறு வழியே இல்லாமல் வீடியோ வெளியிட்டோம் என விளக்கம் கொடுத்திருப்பவர்கள் டிவைஸ்கள் தன்னுடையது என்று சுதர்சன் கூறுவது உண்மை அல்ல என்றும் அவர் நிறுவனத்தின் ஒர்க்கிங் பார்ட்னர் மட்டுமே என அவரே கூறியிருப்பார். அப்படி இருக்கும்போது நிறுவனத்தின் டிவைஸ்களுக்கு மட்டும் அவர் எப்படி உரிமையாளராக முடியும் என கேள்வி எழுப்புகின்றனர். துபாய் சென்று தன்னுடைய பணத்தில் ஐபோன் வாங்கியதாக சுதர்சன் சொல்வது முற்றிலும் பொய் என கூறும் tech boss அது நிறுவனத்துடையதுதான் என்றும் அவரின் டீமை சேர்ந்தவர்களுக்கு இன்கிரிமெண்ட் போனஸ் எது போட வேண்டும் என்றாலும் சுதர்சனை கேட்டுதான் போடுவோம் என்றும் அவரே சில சமயங்களில் போனஸ் போட வேண்டாம் என சொல்லியதாகவும் பேசிய சுதர்சனின் ஆடியோவையும் வெளியிட்டுள்ளனர். அதேபோல் ரிவ்யூ யூனிட் அனைத்துமே ஆபீஸுக்கு சொந்தமானது தானே தவிர ஒர்க்கிங் பார்ட்னராக மட்டுமே இருந்த அவருக்கு சொந்தமானது கிடையாது. அவருக்கு கொடுக்க வேண்டிய ஷேரை மாதா மாதம் சரியாக கொடுத்து விடுவோம். எனவே இங்கு இருக்கக்கூடிய எந்த பொருளுக்கும் அவர் உரிமை கொண்டாட முடியாது. முதலில் ஒர்க்கிங் பார்ட்னர் என சொல்லிவிட்டு தற்போது டிவைஸ் தன்னுடையது என்பவர் நாளை டெக்பாஸுக்கே ஓனர் என சொல்வாரா என கேள்வி எழுப்புகின்றனர். மா ஸ்பெஷல் என்ற மசாலா ப்ராடக்டில் 4 பேர் பார்ட்னர், அதில் சுதர்சனும் ஒருத்தர். இங்கிருந்து விலகும் போது அதில் முதலீடு செய்தது குறித்து அவர் கேட்டதற்கு இந்த கம்பெனியையே எடுத்துக் கொள்ளுங்கள் என்றுதான் சொன்னோம். ஏனென்றால் அதில் முதலீடு செய்த பணம் அனைத்தும் ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டுக்கே சரியாகிவிட்டது. அது ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் தான், இன்னும் ப்ராடக்ட் லான்ச் கூட ஆகவில்லை. இந்த சூழ்நிலையில் திடீரென நான் வர்றேன் போறேன் என சொல்லிவிட்டு நான் முதலீடு செய்த பணத்தை கொடு என்றால் நினைத்தால் வருவதற்கும் போவதற்கும் இது ஒன்றும் சிறு குழந்தைகளின் விளையாட்டு கிடையாது, பிசினஸ் என பதிலளித்துள்ளனர். வீடியோக்களை டெலீட் செய்ய நாங்கள் கட்டாயப்படுத்தவில்லை என்று கூறும் tech boss உரிமையாளர்கள் வீடியோக்களை டெலீட் செய்ய சொல்லும் சுதர்சனின் ஆடியோவையும் வெளியிட்டுள்ளனர். வேலையை விட்டு போகும்போது கூட லாபம் கிடைக்கும் என்பதால் பெய்டு வீடியோ ஏதாவது இருக்கா என வாட்ஸ்அப்பில் சுதர்சன் கேட்டது குறித்த சாட்டையும் வெளியிட்டுள்ளனர். மேலும் பணம் கொடுத்து தங்களின் வீடியோக்களை ப்ரமோட் செய்வதாக கூறுவதில் உண்மை இல்லை என்றும் இது போன்ற இம்மெச்சூரான குற்றச்சாட்டுகளை சொல்லாதீர்கள் எனவும் கேட்டுள்ள tech boss உரிமையாளர்கள் சுதர்சன் சன் ஆஃப் மாலதி என்ற சேனல் அவருடையது கிடையாது என்றும் அடடா கிரியேட்டர்ஸ் நிறுவன பேனருக்கு கீழ்தான் அதுவும் உருவாகியது என்றும் விளக்கம் அளித்துள்ளனர். சுதர்சன் சன் ஆஃப் மாலதி என்ற சேனல் அவருடையது என்றால் அந்த சேனலுக்கான வீடியோக்களை எங்கிருந்து எடிட் செய்தார், அதற்கான விளக்கத்தை அவரால் கொடுக்க முடியுமா என கேள்வி கேட்கும் முருகேஷ் வெளியே சென்று தேவையில்லாததை போஸ்ட் செய்து தான் இல்லாத tech boss இனி இருக்கவே கூடாது என டெக் பாஸை அழிக்க முயற்சி செய்கிறார் என நேரடியாக குற்றம் சுமத்தியுள்ளார். கட்டப்பையில் சுதர்சன் டிரஸ் மட்டுமே இருந்ததாக முதல் வீடியோவில் கூறியிருந்தனர். ஆனால் PS5 டிவைஸும் கட்டப்பையில் இருந்ததை காண்பிக்கத்தான் CCTV வெளியிட்டோம். அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. மேலும் சுதர்சன் பொருட்களை எடுத்துச் செல்லுங்கள், ஆபீஸ் பொருட்களை இங்கேயே வைத்துவிட்டு செல்லுங்கள் என நாங்கள் சொன்னோம் என கடைசி வீடியோவில் பேசியிருப்போம். அதிலேயே அந்த டிவைஸ் ஆபீஸில் இருந்தது என்பது கன்வே ஆகும். ஆனால் சிலரால் அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாகவும் தங்களிடம் சொல்லிவிட்டு முறையாக அனுமதி வாங்கி அதை கொண்டு போயிருந்தால் இந்த பிரச்சனையே நடந்திருக்காது என்றும் கூறியுள்ளனர். மீண்டும் PS5 தன்னுடையது என சுதர்சன் சொல்வதில் உண்மை இல்லை என்றும் அவர் பணம் கொடுத்து வாங்காததை தன்னுடையது என எப்படி சொல்ல முடியும் எனவும் பேசியுள்ள Techboss உரிமையாளர்கள், ரிவ்யூக்காக ஆபீஸுக்கு வந்த PS5 உள்ளிட்ட எந்த பொருளுக்கும் அவர் உரிமை கொண்டாட முடியாது என மீண்டும் தெளிவுபடுத்தியுள்ளனர். பிராண்டட் குறித்து தாங்கள் பேசுவது அனைத்துமே சுதர்சனுக்கு தெரியும் என்றும் எதுவுமே நாங்கள் மட்டுமே முடிவு செய்து நடக்கவில்லை என்றும் கூறியுள்ள முருகேஷ் மற்றும் விஜய், அவர்கள் மட்டும் நல்லவர்கள் என போர்ட்ரேட் செய்வதற்காகத்தான் மேனிபுலேட் செய்த வீடியோவை வெளியிட்டிருப்பதாக தெரிவித்துள்ளனர். இறுதியாக சுதர்சன் வெளியேறிய அக்டோபர் முதல் நாள் வரை Techboss சேனலில் என்னவெல்லாம் நடந்ததோ அது எல்லாமும் அவருக்கு தெரிந்து அவரின் அனுமதியுடன் தான் நடந்திருக்கிறது என்றும் டெக் பாஸை இல்லாமலாக்கும் அளவிற்கு ஏன் இவ்வளவு வன்மம் என்ற கேள்வியோடும் வீடியோவை முடித்துள்ளனர். 6 மாதத்தில் 84 லட்சமா, மொத்தமாக யூடியூபில் இவ்வளவு வருமானமா என யூடியூபர்ஸுக்கே பேரதிர்ச்சியை கொடுத்துள்ள இந்த வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில், இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு என்றும் வாழு வாழவிடு என்ற டெக் பாஸின் டைட்டிலையும் tech superstar sudharsan சொன்னதையும் குறிப்பிட்டு ஆடியன்ஸை வாழ விடுங்கப்பா என பலரும் கமெண்ட் செய்து வருகின்றனர்.